திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை.
முருகனே செந்தில் முதல்வனே, மாயோன் மருகனே, ஈசன் மகனே, ஒரு கை முகன் தம்பியே, நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
ஒரு கை முகன் தம்பி என்னுடைய கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய ஷண்முக கவசம்.
கவசம்
இந்த சண்முக கவசத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 12வது கவசம்.
12வது பாடல்.
தினந்தோறும் ஒவ்வொரு கவசமாக பார்த்துக்கிட்டு வரோம். இந்த 30 கவசத்தையும் ஒரே நாளில் பாடி நம்ம வழிபாடு செய்யணும். நீங்கள் இதையே பார்க்காம விட்டுறீங்க. தினந்தோறும் ஒவ்வொரு கவசமாவது பாடிக்கிட்டே வந்து நம்மளுடைய குறை களையணும்னு முருகப்பெருமான் கிட்ட வேண்டி கேட்டுக்குங்க. அவர் நம்மளுடைய தலை முதல் பாதத்தை வரையும் உடற்கவசத்தையும் வெளியில் சுற்றுச்சூழல்களில் நமக்கு வருகின்ற இடர்களையும் தீர்க்கணும்னு நம்மளுக்கு கவசம் பாடியிருக்காரு. அருமையான இந்த பாடலை பாடி நம்மளுடைய குமார குருதாச சுவாமிகளுடைய அருளையும் நம்ம முருகப்பெருமானுடைய திருவருளையும் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா?
திருச்சிற்றம்பலம்.
இப்போ சண்முக கவசமும் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கு போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
மென்மேலும் நல்ல ஆதரவு கொடுங்க.
வேல்
நிறைய சப்ஸ்கிரைபர் பாருங்க, பார்த்து பயனடைங்க. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா. காக்க காக்க
பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த சண்முக கவசம் 12. அவ்வியம் உலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயீர் சராசரமெலாம் புறக்குங் கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க.
அசரத்தை அரக்கர் கொல்ல செவ்வர்கள் திடமுடன் இறை புறக்கும் கவுடைய சூரசில் காக்க காக்க.
அருமையான கவசம் கொடுத்துருக்காரு பாருங்கள் நம்மளுக்கு. இதையெல்லாம் பாடி நாம் பலனடையணும். எனக்கு இந்த கஷ்டம் தீரலை, அந்த கஷ்டம் தீரலைன்றோம். இந்த மாதிரியான துன்பங்கள்லாம் இப்போல்லாம் இந்த மாதிரி துன்பங்கள்லாம் அந்த மாதிரி அசடர்கள்னால் எங்கேருந்து வராங்கன்ற இப்போ நடக்கிறது தான். ஒரு வண்டியில் வருவான், அவன் வந்து நம்மளை அந்த குணங்கள் கொண்டவன் அரக்கர் மாதிரி கொண்டு வந்து இடிச்சிட்டு போயிடுவான். அந்த மாதிரிலாம் நம்மளுக்கு எந்த தீங்கும் நேரக்கூடாதுன்றது தான். இப்போ அரக்கர்னால் அந்த அரக்கர்லாம் வரமாட்டாங்க, இப்போ இருக்கிறவங்க எல்லாமே அரக்கர்கள் தான். அது அருமையாக எந்த காலத்திலையும் நம்மளை பாதுகாக்கணும்னு சண்முக கவசத்தை நம்ம பாம்பன் சுவாமிகள் அருளி செய்திருக்காரு.
ஈசிட்டு
அதை முருகப்பெருமானுடைய திருவருளால் இப்போ நாம் பார்ப்போம் வாங்க. அவ்வியம் உளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புள்ளர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுடன் எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயி சராசரம் மெலாம் புறக்கும் கவ்வுடை சூர சண்டன் கை அயில் காக்க காக்க. அவ்வியம் உளர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புள்ளர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுட எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயி சராசரம் மெலாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கையில் காக்க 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 முருகவேல் காக்க. பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் கொடுத்துருக்காரு. இந்த பாடலுக்கான விளக்கம். பொறாமை உள்ளவர், புலால் உண்ணுவோர், மூடர், பேய்கள், அரக்கர், அற்பர், பகைவர் ஆகிய எவரானாலும் ஊக்கத்தோடு என்னுடன் மற்போர் செய்ய தாவி வருவாரானாலும் அசையும் பொருள் அசையா பொருள் அனைத்தையும் காக்கும் பெருமையுடைய ஞானை கொன்றவன் கையிலுள்ள வேற்படை காத்தருள்க.
ஊக்கத்தோடு என்னுடன் மற்போர் செய்ய தாவிய அசையும் பொருள் அசையா பொருள் அனைத்தையும் காக்கும் பெருமையுடைய ஞான கொன்றவன் கையில் காத்தார்கள்.
திருச்சிற்றம்பலம். பார்த்தீங்களா, பொறாமை உள்ளவர். இப்போ அதுதான் நம்ம சொன்ன இது, இதை பற்றி உள்ள படிக்கவே இல்லை சொன்னேன். பாருங்கள் எப்படி கொடுத்துருக்கார் பார்த்தீங்களா. பொறாமை உள்ளவர், புலால் உண்ணுவோர், மூடர், பேய்கள், அரக்கர், அற்பர், பகைவர்.
உண்ணுவோர், மூடர், பேய்கள், அரக்கர்கள், பகைவர்
முதல்ல என்ன பாருங்க, பொறாமை பிடிச்சவங்க அவங்கெல்லாம் நம்ம இப்படியெல்லாம் வந்து நம்மளோட மற்போர் செய்ய தாவி வருவாரானால் அசையும் பொருள் அசையா பொருள் அனைத்தையும் காக்கும் பெருமையுடைய ஞானை கொன்றவன் கையிலுள்ள வேற்படை காத்தருள்க அப்படின்னு அருமையாக கொடுத்துருக்காரு.
எல்லாம் அரக்கர்கள். காக்கும் பெருமையுடைய ஞான கொன்றவன் கையில்
இதையெல்லாம் பாடி நமக்கு பாதுகாப்பை உண்டு பண்ணிக்கிங்க. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
அவ்வியம் உலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெவ்வர்கள் எவரானாலும் திடமுட எனை மற்கட்ட தவ்வியே வருவாராயி சராசரமெலாம் புறக்கும் கவுடை சூர சண்டன் கை அயில் காக்க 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 முருகவேல் காக்க.
வேல் காக்க, வேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.